ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள பாரியூரில் சுமார் எழுநூறு ஆண்டுகள் பழமையான அருள்மிகு கொண்டத்து காளியம்மன் கோவில் குண்டம் திருவிழாவில் எண்ணற்ற பக்தர்கள் கலந்து கொண்டு குண்டம் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். பாரியூர் அருள்மிகு கொண்டத்து காளியம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் குண்டம் மற்றும் ther thiruvizha நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டும் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி பூச்சாட்டுதலுடன் குண்டம் திருவிழா தொடங்கியது. அதைத் தொடர்ந்து சந்தனக்காப்பு அலங்காரம் உள்ளிட்ட சிறப்பு பூஜைகள் கடந்த பதினைந்து நாட்களாக நடைபெற்று வந்தன. அதைத் தொடர்ந்து நேற்று இரவு அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்த பின்னர் பக்தர்கள் காணிக்கையாக கொடுத்த முப்பது டன் விறகுகளை கொண்டு குண்டம் பற்ற வைக்கப்பட்டது. இரவு முழுவதும் விறகுகளை எரித்து குண்டம் தயார் செய்யப்பட்ட நிலையில் இன்று அதிகாலை அம்மன் அழைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து நந்தா தீபம் ஏற்றப்பட கோவில் தலைமை பூசாரி கந்தவேல் குண்டத்துக்கு சிறப்பு பூஜை செய்து முதலில் குண்டம் இறங்கினார். அதன் பின்னர் கடந்த பதினைந்து நாட்களாக காப்பு கட்டி விரதமிருந்த கோபி, வெள்ளாளப்பாளையம், நஞ்சகவுண்டன்பாளையம், புதுப்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்த பக்தர்கள் மற்றும் ஈரோடு, திருப்பூர், கோவை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் வந்திருந்த பக்தர்கள் குண்டம் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர்.
வர்றவங்களுக்கு வழி இல்லை.
கூட வாங்க.